உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் நாள் சனிக்கிழமைக்குரிய தினபலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடு தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பதினாலாம் நாள் சனிக்கிழமை. இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி இருபத்தாறு நிமிஷம் வரைக்கும் சந்திர பகவான் விசாகம் நட்சத்திரத்தில் பயணம் பண்றார். பிறகு அனுஷம் நட்சத்திரத்தில் நமக்கு அனுக்கிரகம் பண்ண போறார். மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவான் இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது ஒரு அனுகூலம். அதனால் நல்ல பெயர் நல்ல புகழ் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. ஆனால் சந்திர பகவான் இன்றைக்கு எட்டாம் இடத்திலே சென்று கொண்டிருக்கிறார். எட்டாம் இடத்திலே சந்திரன் பகவான் சென்று கொண்டிருக்கிற போது தங்களுடைய உடல் நலத்தில் நம்ம அக்கறை எடுத்துக்கிடணும். இன்னைக்கு பயணங்களை அவாய்ட் பண்ணணும். சிலர் வேண்டுமென்றே நம்மை அவமானப்படுத்தவும் முயற்சி செய்வார்கள், அதிலும் எச்சரிக்கையாக இருக்கணும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை இன்றைக்கு தொடங்க வேண்டாம். ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற முயற்சிகளை தொடருங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் ஞாபக மறதி வந்துட்டு போகும். ஆகவே படிப்பில் பாடங்களை திரும்ப ஒரு முறை படிங்க. ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏராளமான நன்மைகள் தேடி வரும் நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. ராசிக்கு ஏழாம் இடத்திலே சந்திர பகவான் சென்று கொண்டிருக்கிறார். மூன்றாம் இடத்திற்குரியவர் ஏழாம் இடத்திலே செல்கிறார். ஆகவே திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு தகவல் இன்றைக்கு வந்துவிட்டு போகும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் விஷயத்தில் விட்டு கொடுத்து நாம் சொல்ல வேண்டும். உங்களுக்கு இந்த நாள் சுக்கிர பகவானுடைய அனுகூலமும் உங்களுக்கு இருக்கு. ஆகவே அழகு கலை சம்பந்தப்பட்ட தொழில் நடத்தக்கூடியவர்கள், திரைப்படத்துறையை சேர்ந்தவர்கள், நாடக கலைஞர்கள், இவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கூடி வரும். நண்பர்களோடு எந்த கருத்து மாறுபாடு இன்னைக்கு வச்சுக்கிட வேண்டாம். வியாபாரத்தில் புதிய நபர்களை நம்பி வியாபாரத்தில் ஈடுபட வேண்டாம். மிதுனராசி அன்பர்களே, மிதுனராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. இந்த நாளில் சந்திர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார் பாருங்க. நல்ல யோகங்க, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. ரொம்ப நாளாக எனக்கு வேலையே கிடைக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்த இளைஞர்களுக்கு நீங்கள் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. ஆனால் என்ன பாருங்க, நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்க, வசதியாக இருக்கீங்க அப்படின்னு உங்கள் உறவினர்கள் எல்லாம் பேசுகிறாங்க, உங்களுக்கு நெருக்கமானவங்க பேசுகிறாங்க. நீங்கள் படுற கஷ்டத்தை தான் யாரும் புரிஞ்சுக்கிடவே இல்லைங்க.
ஒய்யார கொண்டையும் தாழம்பூவுமா உள்ளே இருக்குமா ஈரும் வேணும்னாக. வெளியே தாழம்பூ வச்சு கூந்தல் வாசமா தெரியுது தாங்க உலகம் பார்க்குது. உள்ளே இருக்கக்கூடிய ஈரையும் பேனையும் யாரும் பார்க்கலங்க. அப்படி உங்க மனசுல இருக்கக்கூடிய கஷ்டத்தை யாரும் புரிஞ்சுக்கிடலைங்க. பலருடைய கண் திருஷ்டி உங்க மேல விழுது. அதனால இன்னைக்கு கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், உடல்நல தொந்தரவுகள் சிலருக்கு வந்துட்டு போகுங்க. கொஞ்சம் சுத்தி போட்டுக்கிடுங்க. வியாபாரத்திற்கு தேவையான கடன் உதவி கிடைக்குங்க. கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு இந்த நாளில் பனிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பிளான்ஸ் பண்ணுவீங்க. எதிர்காலத்திற்கு ஒரு பணம் வேணும், அந்த பணத்துக்காக நம்ம திட்டமிடணும் இன்னைக்கு அப்படின்னு முடிவு பண்ணுவீங்க. அதே போல உங்கள் பிள்ளைகளுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கூடி வரும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு கூடும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற மாணவர்கள் படிப்பில் ஒரு சலிப்பாக அப்படி ஃபீல் பண்ணுவீங்க. கொஞ்சம் தற்காலிக சலிப்பு தான் இது. உற்சாகமாக நடைபெறுங்கள், உங்கள் தடைகள் விலகும். இந்த நாள் வியாபார ரகசியங்களை வெளியில சொல்லக்கூடாது. சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இது மிக மிக நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. இந்த நாளில் பதினோராம் இடத்திலே குரு பகவான் அமர்ந்திருப்பது ஒரு அதிர்ஷ்டம். அதே நேரத்தில் வேலை பார்க்கக்கூடிய இடங்களிலே இந்த நாளிலே பொறுமையாக செல்ல வேண்டும். இன்னைக்கு நல்ல பணவரவு இருக்குங்க. ஆனால் வேலை பார்க்குற இடத்துல ஒரு வேலையில் ஒரு நெருக்கடி இருக்குங்க. சிலருக்கு புது வேலையை சேர வேண்டிய அமைப்பு இருக்கும். சிலருக்கு உங்கள் அலுவலகத்தில் கூடவே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைச்சிருக்கும். கிடைச்ச உடனே உங்கள்கிட்டேருந்து அப்படி ஒரு கேப் எதிர்பார்ப்பாங்க. உங்களை அதிகாரம் பண்ணுவாங்க. உங்களை ஒதுக்கி விட்டுட்டு போயிடலாம்னு பார்ப்பாங்க. உங்கள் மனசு கஷ்டப்படுங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை உண்டுதாங்க. அம்மாவுடைய மனசு வேதனையில் இருக்குங்க. அம்மா மனசு நிம்மதியாக வச்சுக்கிடுங்க. கோபத்தை குறையுங்க. உங்கள் வீட்டுக்கு இருக்க வரக்கூடிய ரிப்பேர் ஒர்க்கெல்லாம் இப்போ சரி பண்ணி விட்டுருங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்குங்க சந்திர பகவான் மூணாம் இடத்துல போறாருங்க. இன்னைக்கு பயணங்கள் அமையும். ஆனால் பயணத்தில் உங்கள் பாதுகாப்பு அதிகப்படுத்திக்கிடுங்க. உங்கள் நோக்கங்கள் சரியாக நிறைவேறுதான்னு பார்த்துக்கிடுங்க. இளைய சகோதரரோட சிலருக்கு பிரச்சனை வரும். இந்த வீடு எனக்கு தான் வேணும், இந்த சொத்து எனக்கு தான் வேணும், இந்த வாய்க்கா வரப்பு எனக்கு தான் வேணும்லாம் சொல்லுவாங்கங்க. அதே நேரத்தில் கால்களில் சிலருக்கு பிரச்சனை வரலாங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த நாள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சில நெருக்கடிகள் இருக்கும். ஆனால் அழகாக சமாளிப்பீங்க. நிறைந்த நன்மைகள் மாணவர்களுக்கு இன்னைக்கு தேடி வரும். துலாம் ராசி என்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு உச்சகட்ட பதவிகள், தலைமை பொறுப்புகள் சிலருக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. நல்ல தன வருமானம் வருங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உண்டு. படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு லாபமான செய்தியை, லாபகரமான வரவை இன்னைக்கு கொண்டு வந்து கொடுக்க போதுங்க. ரொம்ப நன்மையான நாள் தாங்க இது.
விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் ராசியில நீச்சமா உட்கார்ந்துருக்காருங்க. அதனால இந்த பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் கொஞ்சம் இருக்கக்கூடுங்க. அதே நேரம் பாருங்க, மனசுல ஒரு பிடிவாதமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். இப்படி பிடிவாதமாக இருந்தால் தாங்க சரியா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிடுவீங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் படிப்பில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க. திருமணத்துக்கு வரன் பார்க்கக்கூடியவங்க இப்படித்தான் பெண் வேணும், இப்படித்தான் பையன் வேணுங்கிறது ரொம்ப பிடிவாதமாக இருக்காதீங்க. ஏன்னா இப்பெல்லாம் பொண்ணு அமையிறது, ஏன் பையன் அமையிறது கூட கஷ்டமாக இருக்குங்க. அதனால ரொம்ப பிடிவாதமாக இருக்காம நல்ல வரனா அமை அமையுதான்னு பார்த்து முடிச்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கு திருமணம்னு ஒன்று கூடி வருங்க. சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறது புத்திசாலித்தனம் இல்லையா? இன்னைக்கு வருமானம் கூடும், வியாபாரம் லாபகரமாக இருக்கும். தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கார். அதுக்கு பேரு விபரீத ராஜ யோகம்னு பேரு. எட்டுக்குடைய சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. திடீர் சிலருக்கு திடீரென்று வேலை மாற்றம் ஏற்படும். இன்றைக்கு ஏற்படக்கூடிய திடீர் மாற்றங்கள் எதிர்காலத்திலங்க ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரு வியாபாரம் செய்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த வியாபாரத்தில் ஒரு நெருக்கடி வருது அப்படின்னா நெருக்கடி வருதேன்னு கவலைப்படாதீங்க. ஒரு பார்ட்னரே விட்டுட்டு போறாரு, ஐயையோ விட்டுட்டு போறாரு நான் என்ன பண்ணுவேன்னு புலம்பாதீங்க. இந்த நெருக்கடி உங்களை புடம் போடும், வாழ்க்கையை ஸ்திரம் செய்யும், மிகப்பெரிய வெற்றிகளை நீங்க பெறுவீங்க. அதே மாதிரி தான் படிப்பில் சில பாடங்கள் புரியலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் எடுத்து படிங்க, திரும்ப திரும்ப படிங்க, பெரிய வெற்றிகளை பெறலாம். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாள் இந்த நாள். மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல செய்தி தேடி வருதுங்க. இன்னைக்கு தலைமை பொறுப்புகள் தேடி வருது, உயர் பதவிகள் தேடி வருது, ஆஃபீஸில் ப்ரமோஷன் தேடி வருது, குடும்பத்தில் நன்மைகள் கூடி வருதுங்க. எல்லாம் சிறப்பாக இருக்குங்க. அப்பாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிடுங்க. அப்பா பையனுக்கு இடையில அப்படி ஆகாமல் போயிட்டு இருக்குங்க. உங்கள் குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது அவசியம். அரசியல்வாதிகள் தலைமையை பகைத்து கொள்ள வேண்டாம். அதே போல இன்றைக்கு சிலருக்கு மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்படலாம். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்றைக்கு பத்தாம் இடத்தை அலங்காரம் செய்கிறார். ஆகவே நல்ல வேலை வாய்ப்பு ஒன்று கிடைக்கப் போகிறது உங்களுக்கு. படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியிலே ஸ்திரத்தன்மையை பெறுவீர்கள், நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே போல வியாபார பெருமக்களுக்கு ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸ் போக இன்னொரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய யோகமும் கூடி வருகிறது. இந்த நாள் மிகச்சிறந்த நாள். கணவன் மனைவிக்கு இடையில் அந்யோன்யம் இருக்கும், நல்ல தனலாபம் வரும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க.
மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரங்களுக்குங்க நல்ல வருமானம் வரப்போகுது. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் வரப்போகுது. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கம்யூனிகேஷன், எதிர்பார்க்கிற அளவுக்கு வராட்டாலுங்க கம்யூனிகேஷன் வந்து சேரப்போகுதுங்க. ஒரு பெரிய சம்பளத்தை எதிர்பார்த்திருப்பீங்க, எதிர்பார்க்கிற சம்பளத்தோட வேலைக்கான ஆர்டர் வராது. ஆனால் கொஞ்சம் சம்பளம் குறைஞ்சாலும் அது நல்ல ஆர்டருங்க, அதை ஏற்றுக்கிறதாங்க உங்களுக்கு நல்லது. இந்த நாள் பொறுத்த வரைக்கும் நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. குடும்பத்தில் சந்தோஷம், பொருளாதார உயர்வு அதுவும் உண்டுங்க. வியாபாரம் திருப்திகரமாக இருக்குங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் போட்டிகளை சமாளிக்க வேண்டியிருக்குங்க. நண்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா? சர்வஜன சுகினோ பவந்து.